அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அடுத்த 7 நாட்களில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்டகாரியம் அனைத்தும் பொன்னாகும். இனி கும்பராசிக்காரர்களுக்கு ஜாக்போட் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான அமைப்பில் வலுவான அமைப்பில் கிரகநிலைகள் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகின்றன. சாதகமற்ற சூழலில் சாதகமற்ற அமைப்பில் வலுவிழந்த அமைப்பில் வலம் வரப் போகின்றன. எனவே வலுவான அமைப்பில் வலம் வரக்கூடிய கிரகநிலைகள் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பதும், வலுவற்ற நிலையில் வலம் வரக்கூடிய கிரகநிலைகள் வக்ரகதியில் திரும்பியிருப்பது மிக சிறப்பான வாய்ப்பை உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் நாதர் பாதசனியாக இருக்கும் போது வக்ரகதியில் திரும்பியிருக்கிறார். ஆனால் அதே சமயம் குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெற்றிருக்கிறார். ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராகுவும் சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெற்றிருக்கிறார். எனவேதான் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலும் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு உறுதி செய்யக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடும். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தவிடுபடியாக்கக்கூடிய வகையில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடத்தில் 3 கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து வலம் வருகின்றன. சூரியன், புதன் மற்றும் கேது ஆகிய 3 கிரகநிலைகளும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடத்தில் வலுப்பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களை விட்டு விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களுக்கு இந்த தருணத்தில் கிடைக்கிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் இதை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமும் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் அதீத பலத்துடன் ஆட்சி பலம் பெற்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் இருப்பதால் எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை அந்த நேரத்தில் கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கும்பராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக சூரியன் உருவாக்கி கொடுக்க போகிறார். சூரியனின் அமைப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்வது மிக சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமாக அள்ளி கொடுப்பதோடு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு. மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் சுபத்துவ பாதையில் வித்யாகரகரான புதனும் வலம் வருவதால் எந்தவிதமான எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் தடை தாமதம் சிக்கல் சிரமம் இல்லாமல் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக அமைகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் பல காரியங்களை உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் மதிநுட்பத்தின்படி அணுகுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது சப்தமத்தில் இருப்பதால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம், பயம் போன்றவை நீங்குவதோடு சிறப்பான மனநிலையுடன் அனைத்து காரியங்களையும் திறன்பட செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் வலுவாக இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் தவிடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. இந்த 7 கிரகநிலைகளும் 7ஆம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது ஜென்ம ராசியை சப்தம பார்வையால் பார்க்கின்றன. எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் மிகவும் சிறப்பாக பூர்த்தியாகும். அது மட்டுமல்லாது ராகு ஜென்மத்தில் இருந்தாலும் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக வலம் வருகிறார். எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தவிடுபடியாகும். நினைப்பதை காட்டிலும் பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. ராகு ஜென்மத்தில் இருப்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெற்ற அமைப்பில் வலுவாக வலம் வருவதால் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும், சுப விரயம் அதிகரிக்கும். நினைப்பதை காட்டிலும் பல காரிய வெற்றிகளை எளிதில் செய்து முடிக்க முடியும். ராசியின் நாதர் பாத சனியாக வக்ரகதியில் வலம் வருகிறார். ஏழரை சனியில் கடைசி தருணத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக முற்பகுதியில் சந்தித்ததை விட இந்த தருணத்தில் சிரமம் மிகப்பெரிய அளவில் குறைவதோடு மட்டுமல்லாது கடன் சுமை உள்ளிட்ட பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் புதிய முயற்சிகளில் திடீரென பல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக அபரிவிதமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது லாபத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ராசியின் நாதர் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளை எளிதில் உருவாக்கி கொடுக்கிறார். அலைச்சல் சிரமம் கட்டுக்குள் இருப்பதோடு தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு எந்த காரியத்தை திட்டமிட்டாலும் அதை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துகிறார். மங்களகாரகரான செவ்வாய் அஷ்டமத்தில் இருந்து விலகப் போகிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் செவ்வாய் மிக விரைவில் பாக்கியஸ்தானத்தில் நுழைவதால் பல மங்களகரமான காரியங்கள் கைகூடும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அலைச்சல் சிரமம் குறையும். பாதியில் நின்ற பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரப்போகிறது. இருந்தாலும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் எதை செய்தாலும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று விரைவாக மேற்கொள்ளாமல் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் மேற்கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ரூண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வலம் வருகிறாருங்க. ஆறாம் இடத்தை சுக்கிரன் வலுப்படுத்துவதால் எதிரிகள் கூட நண்பராக மாறும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நெருக்கடிகளை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் கையாளுவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடை என்று இருக்கக்கூடிய சிக்கல் நிறைந்த விஷயங்களை கூட விலக்கி தங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் விரைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். கலைத்துறை, அரசியல் துறையில் நல்ல மாற்றம் உண்டு. குரு பகவானும் ஐந்தில் வலுவாக வீற்றிருப்பதோடு மட்டுமல்லாது தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனை நீங்கும். உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் விலகும். தாய் வழி மற்றும் தந்தை வழி உறவு முறைகளில் இருக்கக்கூடிய தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவு வலுப்படும் தருணமாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மத்தில் கிடைப்பதால் இரட்டிப்பு நன்மை இந்த தருணத்தில் உண்டு. மேலும் இந்த தருணத்தில் சந்திரன் விரயத்திலிருந்து ஜென்மம், தனம், தைரியம் என பல இடங்களை வலுப்படுத்த போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சந்திரனின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் என்பது உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் சிரமத்தை குறைப்பதோடு நல்ல பல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேளையை மாற்றி கொடுக்க போகிறார் சந்திரன். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஜாக்போட் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்ட காரியம் அனைத்தும் உறுதியாகவே பொன்னாகும் நேரமாக கும்பராசிக்காரர்களுக்கு கைகூடும்.